வணக்கம். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. புரட்டாதி நட்சத்திரம் என்பது ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியிலும் மீதம் உள்ள நான்காம் பாதம் மட்டும் மீனராசியிலும் இருக்கும். இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திர நான்காம் பாதத்திற்குண்டான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். வருகின்ற இருபத்தி ஒன்பது மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். ஜென்ம சனியாக சனி பகவான் வரும்போது சில கஷ்ட நஷ்டங்களை தருவார், பல வகையான இன்னல்களை தருவார். இருப்பதிலேயே ஜென்ம சனியும் அஷ்டம சனியும்தான் அதிகப்படியான தொல்லைகளை தரும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசா என்பது வலிமையாக இருந்துவிட்டால் பெரிதளவு பாதகம் இருக்காது. புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி குரு பகவான். உங்களுக்கு ஆரம்ப தசா குரு தசா. குரு தசா முடிந்தவுடன் உங்களுக்கு சனி தசா நடக்கும். சனி தசா முடிந்தவுடன் உங்களுக்கு புதன் தசா நடக்கும். இப்படி தசாக்கள் ஒன்றின் பின் ஒன்றாக மாறுபட்டு அதனுடைய தசாக்களை நடத்தி கொண்டு இருக்கும். அந்த தசாவாகப்பட்டது வலிமையாக உங்களுக்கு இருந்துவிட்டால், பாதகமில்லாத தசாவாக இருந்துவிட்டால் ஜென்ம சனியில் பெரிதளவு பாதகம் இருக்காது. அப்படி இல்லாமல் தசாவாகப்பட்டது பாதகமாக இருந்தால் கடினமான கஷ்டங்களும் அதிகப்படியான நஷ்டங்களும் தொழிலில் வருமானம் இல்லாத தன்மையும் குடும்பத்தில் பல வகையான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமசாலிகள். எதையும் உடனுக்குடனாக செய்யாமல் சிறிது சிந்தித்து பொறுமையாக செயல்பட்டு வெற்றிகளை காணக்கூடிய நல்ல நட்சத்திரம். உடைப்பட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் விழிப்புடன் செயல்படக்கூடிய நல்ல மனிதர்கள்.
குரு பகவானின் நட்சத்திரமாக இருப்பதினால் உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனைகளை அவ்வப்போது சந்தித்தாலும் நிதானம், பொறுமை, அமைதி இது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்குமே ஒரே தசாவாக இருக்காது. தசாக்கள் மாறுபட்டு நடக்கும். சிறுவயதில் இருப்பவர்களுக்கு, அதற்கு பிறகு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, திருமணம் ஆனவர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு என்று ஒவ்வொரு படியாக மாறுபட்டு பலன்களை கொடுப்பார். என்றாலும் ஜென்மத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உறவு சிக்கல்களை கொடுப்பார். மன நிம்மதியற்ற சூழ்நிலையை கொடுப்பார். எது செய்தாலும் அது முற்று பெறாமல் தடைகளும் தடங்கல்களும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய காலமாக இருப்பதினால் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த இரண்டரை ஆண்டு காலம் என்பது பல வகையான சிக்கல்கள் நிறைந்த காலமாக இருப்பதினால் மிக கவனமாக மீன ராசி புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையுடன், இறை நம்பிக்கையுடன், குலதெய்வ வழிபாடுடன், அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது அதிகமான உழைப்பும் உங்களுக்கு குறைவான ஊதியமும் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. உங்களுடைய முயற்சிகள் தடைகளாக இருக்கும் அல்லது எதிர்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்ய வேண்டியது சனி பிரதி செய்யலாம் அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வந்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.